Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்ம எல்லாருமே ஒரு செய்தியை வந்து ஒரு டெம்ப்ளேட் மாதிரி தொடர்ந்து நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் வந்து வறட்சி காரணமாக தற்கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்ற செய்தியை வந்து கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். ஆனால் எவ்வளோ விவசாயிகள் இறந்திருக்க முடியும்? ஒரு வருஷத்துல 10 பேர், ஒரு வருஷத்துல 20 பேர் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் மராட்டிய மாநிலத்தில் ஜனவரியிலிருந்து ஜூலை மாசத்துக்குள்ளேயே 1267 விவசாயிகள் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. இதை நம்ம பொதுவாகவே வந்து விவசாயிகள் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தியை வாசிச்சோம்னா ஈஸியாக கடந்து போயிருவோம். ஆனால் இந்த செய்தியை அப்படி கடந்து போக முடியாது. 1267 விவசாயிகள் எதற்காக தற்கொலை பண்ணாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம நாட்டோட முதுகெலும்பே விவசாயம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த விவசாயத்தை பண்ணக்கூடிய விவசாயிகள் எத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விவரங்களை பத்தி பார்க்கலாம். 1995ல இருந்து 2014 வரைக்கும் 2,96,438 விவசாயிகள் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. 2014ல இருந்து 2022 வரையும் 1,00,474 விவசாயிகள் வந்து இறந்திருக்காங்க. இதுல மொத்தமா 1995ல இருந்து 2022 வரைக்கும் 4 லட்சம் விவசாயிகள் இறந்திருக்காங்க. ஆனா இதுல நம்ம எதை ரொம்ப உற்று பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2014ல இருந்து 2022க்குள்ளேயே வந்து அந்த எண்ணிக்கை வந்து எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்றத பார்க்கணும். தேசிய குற்றப்பதிவு ஆணையமே இந்த ஒரு சென்சஸை வந்து கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து 2022 வரைக்கும் தானங்க 4 லட்சம் பேர் இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விவசாயிகளோட தற்கொலை வந்து குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. சமீபத்துல கர்நாடகாவில் மட்டுமே கடந்த 15 மாசத்திலேயே 1182 விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மராட்டிய மாநிலத்துல இப்போ ஜனவரி மாசத்துல இருந்து ஜூன் மாசத்துக்குள்ளேயே வந்து 1267 விவசாயிகள் இறந்திருக்காங்க. அதுல குறிப்பா விதர்பா அப்படின்ற பகுதியிலேயே 557 விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. 2014ல விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லி வந்த இந்த பாஜக அரசு 2016ல தான் வந்து பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்ற ஒண்ணு அறிமுகப்படுத்துறாங்க. இந்த திட்டத்தின் மூலமா விவசாயிகள் பலனடைஞ்சாங்களோ இல்லையோ, நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி தான் பலனடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட 30,000 கோடி வந்து ஒன்றிய மாநில அரசு கிட்ட இருந்து பிரீமியம் தொகையா வாங்கிட்டு அதுல இருந்து 16,000 கோடி மட்டுமே காப்பீட்டு தொகையா வந்து விவசாயிகளுக்கு கொடுத்திருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய 14,000 கோடியை வந்து இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. இதன் மூலமா இன்சூரன்ஸ் கம்பெனி தான் இந்த திட்டத்தின் மூலமா லாபம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. 2023 2024ல மராட்டிய மாநிலத்துல 385 தாலுகாவில் 185 தாலுகாவில் வறட்சி. இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் வந்து பிரீமியம் தொகையா பெற்றுக்கொண்ட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி. இந்த இழப்பீட்டு தொகை வேணும் அப்படின்னு சொல்லி என்ரோல் பண்ண விவசாயிகளுடைய எண்ணிக்கை 2.6 கோடி. ஆனால் எத்தனை விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 71 லட்சம் விவசாயிகளுக்கு மட்டுமே வந்து இழப்பீட்டு தொகை வந்து போய் சேர்ந்திருக்கு. இந்த ஒரு வருடத்துக்கு மட்டுமே இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் 6,000 சொச்சம் கோடி ரூபாய்களை வந்து லாபம் அடைஞ்சுக்கிறாங்க. இழப்பீட்டு தொகை பெறப்படாத 1.6 கோடி விவசாயிகள் வந்து நலிந்த நிலையில அவங்க போராட்டத்துல ஈடுபட்டு கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. மொத்தத்துல 2017 2022 ஆண்டுகள்ல இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி லாபம் அடைஞ்சது மட்டுமே கிட்டத்தட்ட 40,000 கோடி. இந்த 5 ஆண்டுகள்ல பிரீமியம் தொகையா பெறப்பட்ட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,59,132 கோடி. இதில் இழப்பீட்டு தொகையா எவ்வளவு போய் விவசாயிகளுக்கு சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்கின பிரீமியம் தொகையை விடையுமே குறைவாக தான் போய் சேர்ந்திருக்கு, 1,19,314 கோடி. இதை வந்து யார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டாண்டர்ட் தான் வந்து இந்த தரவை வந்து தராங்க. இந்த காப்பீட்டு நிறுவனங்கள்ல பல பிரைவேட் செக்டர்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. அப்படி யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா HDFC, ICICI, Bajaj, Tata, Ambani அவர்களுடைய ஜியோ, இது போன்ற பல பிரைவேட் செக்டார்ஸ் வந்து இந்த காப்பீட்டு நிறுவனத்துடைய திட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை பிரைவேட் செக்டார்ஸ் கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலாக கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தி இருந்துச்சு அப்படின்னா இந்த 40,000 கோடி ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கு மிச்சமாகிருக்கும். 2014 விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லி வந்த பிஜேபி அரசு இப்போ விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாகியிருக்கா அப்படின்னு கேட்டா அது தெளிவா தெரியுது இல்லை அப்படின்னு. இது யாருடைய வருமானத்தை இது ரெட்டிப்பாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாளிகளுடைய வருமானத்தை தான் இது ரெட்டிப்பாகியிருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கையில காசு இருந்தாதான் தண்ணி கூட குடிக்க முடியும். உணவு வேணும்னா அதுக்கு ஒரு வரி. சரி, உணவு வாங்குறதுக்கே காசு இல்லை, குப்பை பொறுக்கியாச்சும் அதுல உணவு வாங்கலாம்னா அதற்கும் வரி இருக்கு. ஸோ அப்போ இது யாருக்கான அரசு அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த காப்பீட்டு நிறுவனங்களுடைய திட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.